வணக்கம் மக்களே, welcome to Isai Virumbi channel. நம்ம சேனலோட my travel டைரியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புதுக்கோட்டை தமிழ்நாட்டோட தென்கிழக்கு பகுதியில் இருக்கிற ஒரு மாவட்டம் தான் புதுக்கோட்டை மாவட்டம். தமிழ்நாட்டோட மத்திய கிழக்கு வடக்கு மண்டலங்களை தென்கிழக்கில் முக்கியமான மண்டலமான ராமேஸ்வரம், ராமநாதபுரம், சிவகங்கை இந்த மாதிரி பல ஊர்களோட கனெக்ட் பண்ணுற ஒரு முக்கிய நகரமாக புதுக்கோட்டை மாவட்டம் திகழுது. புதுக்கோட்டை மாவட்டம் பார்த்திங்கன்னா சோழர்களாலும் நாயக்கர்களாலும் தொண்டை மண்டல மன்னர்களாலும் ஆட்சி செய்யப்பட்டிருக்கிறதுனால இந்த மூணு பேரோட கட்டிடக்கலைக்கும் புராதன சின்னங்களுக்கும் ஒரு உறைவிடமாக வந்து புதுக்கோட்டை மாவட்டம் திகழுது. இன்னமுமே பார்த்திங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் பல இடங்களில் நமக்கு சோழர்களுடைய கட்டடக்கலையும் பார்க்க முடியும். அதே மாதிரி நாயக்கர்களுடைய கட்டடக்கலையும் பாண்டியர்களுடைய கட்டடக்கலையும் நம்மளால் பார்க்க முடியும். அப்படிப்பட்ட புதுக்கோட்டை மாவட்டத்தில் விவசாயமும் மீன்பிடி தொழிலும் முக்கிய தொழிலாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க புதுக்கோட்டையில் பார்க்க வேண்டிய முக்கியமான இடங்கள் என்னென்னு பார்க்கலாம். திருமயம் கோட்டை. திருமயம் கோட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதுக்கோட்டையிலிருந்து காரைக்குடி போகிற வழியில் பத்தொம்போதாவது கிலோமீட்டரில் திருமயம் அப்படிங்கிற ஊரில் தான் இருக்குது. இந்த கோட்டை பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மலை மாதிரியான அமைப்பு மேலே கட்டப்பட்டிருக்க ஒரு கோட்டை. கிட்டத்தட்ட நாற்பது ஏக்கர் பரப்பளவில் இருக்க இந்த கோட்டையை கட்டினது யாருன்னு பார்த்தீங்கன்னா விஜய ரகுநாத சேதுபதி அப்படிங்கிற ஒரு தொண்டைமான் மன்னன் தான் வந்து கட்டியிருக்காரு. கிட்டத்தட்ட பதினாறாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இந்த கோட்டை இன்னுமுமே வந்து ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்குது. இந்த கோட்டை வந்து ரிங் ஃபோர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வளைய அமைப்பிலான ஒரு கோட்டை. இந்த கோட்டைக்கு போகிறதுக்கு உங்களுக்கு வடக்கு, தெற்கு, கிழக்கு அப்படின்னு மூணு பகுதிகளில் மூணு வழி இருக்குது. அந்த மூணு வழிகளுக்குமே வந்து காவல் தெய்வமாக மூணு கோவில்களையும் வந்து கோட்டைக்குள்ளே கட்டியிருக்காங்க. இந்த கோட்டையை பார்த்தீங்கன்னா உள்ளூரில் ஊமையன் கோட்டை அப்படின்னு அழைக்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோட்டையில் தான் பாஞ்சாலங்குறிச்சி ஆட்சி செஞ்ச கட்டபொம்மனுடைய தம்பியான ஊமைத்துரை வந்து கொஞ்ச நாளாக வந்து தங்கியிருந்திருக்காரு. சித்தன்னவாசல் குகை கோவில்கள். சித்தன்னவாசல் குகை கோயில்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு முக்கியமான ஒரு சுற்றுலா மையம் அப்படின்னு சொல்லலாம். சித்தன்னவாசல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதுக்கோட்டையிலிருந்து பதினாலு கிலோமீட்டர் தொலைவில் அன்னவாசல் அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் தான் அமைஞ்சிருக்கு. இந்த சித்தன்னவாசல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சமணர்களுடைய குகை கோவில்களுக்கு ஒரு முக்கியமான எடுத்துக்காட்டாக இருக்குது. எல்லோராக்கு அடுத்தபடியாக சித்தன்னவாசல் கோவில்களும் சித்தன்னவாசல் குகை கோயிலில் காணப்படுற அந்த ஓவியங்களும் உலக அளவில் ரொம்பவே ஃபேமஸான ஒன்று. இன்றளவுலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய பயணிகள் சித்தன்னவாசலுக்கு வந்து அந்த ஓவியங்களோட அழகுத்தன்மையை வந்து ரசிச்சுட்டு போகிறாங்க. இந்த ஓவியங்களும் இந்த குகை கோவில்களும் எப்போ கட்டினதுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த பல சமணர்களால் கட்டப்பட்டிருக்கு. இந்த கோவில் வந்து அறிவர் கோவில் அப்படின்னு வந்து அழைக்கப்படுது. இந்த கோவில் உள்ள பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல சமணர்களுடைய சிற்பங்களும் பல ஓவியங்களும் நம்மளால் பார்க்க முடியும். ரெண்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டு ரெண்டாம் நூற்றாண்டில் வரையப்பட்ட பல ஓவியங்கள் இன்னுமே அழியாமல் இருக்கிறது ஒரு அருமையான ஒரு விஷயம்.
கொடும்பாளூர் மூவர் கோவில். கொடும்பாளூர் மூவர் கோவில் அப்படிங்கிற இந்த ஒரு அமைப்பு நீங்கள் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொடும்பாளூர் அப்படிங்கிற ஒரு ஊரில் தான் இருக்குது. புதுக்கோட்டையிலிருந்து மதுரை போகக்கூடிய அந்த பைபாஸ் ரோட்டில் புதுக்கோட்டையிலிருந்து முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவில் இந்த கொடும்பாளூர் மூவர் கோவில் இருக்குது. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா என்னுடைய கட்டடக்கலைக்கும் சிற்பக்கலைக்கும் ரொம்ப ஃபேமஸான ஒரு விஷயம். இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோழர்களாலையும் பாண்டியர்களாலையும் பூதி விக்ரமகேசரி அப்படிங்கிற தொண்டைமான் மன்னனாலையும் கட்டப்பட்டதாக வந்து கருதப்படுது. கிட்டத்தட்ட இந்த மூணு கோவில் வந்து இருக்க வேண்டிய இந்த இடத்துல இப்போதைக்கு ரெண்டு கோவில் மட்டும்தான் வந்து பற்பல இயற்கை சீற்றங்கள்லேருந்து காப்பாற்றப்பட்டு இன்றளவும் நிலச்சி நிற்கிது. இந்த கோவிலுடைய சிற்பக்கலைகள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். ஒவ்வொரு சிற்பங்களும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோழர்களுடைய அந்த கட்டடக்கலைக்கும் சிற்பக்கலைக்கும் பாண்டியர்களுடைய கட்டடக்கலைக்கும் சிற்பக்கலைக்கும் எடுத்துக்காட்டாக இன்றளவுக்கும் இருக்குது. கொடும்பாளூர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பொன்னியின் செல்வனில் கூட படிச்சிருப்போம், கொடும்பாளூர் இளவரசி வானதி அப்படின்னு சொல்லிட்டு. கோடிக்கரை கடற்கரை. இந்த பீச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதுக்கோட்டையிலிருந்து எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. புதுக்கோட்டையிலிருந்து அறந்தாங்கி வழியாக மணமேல்குடி அப்படிங்கிற ஊருக்கு நம்ம போனோம்னா அங்கேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் உங்களுக்கு இந்த பீச் இருக்குது. இந்த கோடிக்கரை பீச் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கக்கூடிய ஒரு பீச்சுன்னு சொல்லலாம். புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய பல பீச்சில் இது ஒரு இம்பார்ட்டன்ட் பீச்சுன்னு சொல்லலாம். இங்கேயோட ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த கடற்கரையை ஒட்டி ஒரு கோவில் ஒன்று இருக்கும். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடற்கரையோட அந்த சீனரி ரொம்பவே அழகாக இருக்கும். நீங்கள் ஃபோட்டோ ஷூட் எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கூட இந்த பீச் வந்து உங்களுக்கு சூட்டபுளான ஒரு இடமா இருக்கும். இந்த பீச் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாங்குரோவ் ஃபாரஸ்ட்டும் இருக்குது. சதுப்பு நில காடுகள்னு சொல்லுவோம். அந்த இடம் கூட பக்கத்துலேயே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு டூ டூ த்ரீ கிலோமீட்டர்ஸ்குள்ளேயே வந்து நீங்கள் அந்த ஃபாரஸ்ட்டுக்கும் போயிடலாம். அந்த ஃபாரஸ்ட்டுக்கு நீங்கள் போகணும்னா இங்கேருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற மும்பாலை அப்படிங்கிற ஒரு கிராமத்துக்கு போகணும். அங்கே தான் வந்து உங்களுக்கு அந்த ஃபாரஸ்ட் இருக்குது. கடற்கரையோடு சேர்த்து நீங்கள் அந்த ஃபாரஸ்ட்டையும் என்ஜாய் பண்ணலாம். GPM கடற்கரை. இந்த பீச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதுக்கோட்டையிலேருந்து எழுபத்தி மூணு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. புதுக்கோட்டையிலேருந்து கோபாலப்பட்டினம் அப்படிங்கிற ஒரு ஊருக்கு பக்கத்தில் தான் இந்த பீச் வந்து உங்களுக்கு இருக்குது. இந்த பீச்சோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பீச்சில் சன்செட்டும் சன்ரைஸும் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். ஃபோட்டோ ஷூட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ரொம்ப அருமையான இடம். இந்த பீச்சில் வந்து உங்களுக்கு ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்கு நிறையா சீனரிஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நார்த்தாமலை திருச்சி புதுக்கோட்டை ஹைவேஸில் புதுக்கோட்டையிலேருந்து பதினேழு கிலோமீட்டரில் உங்களுக்கு இந்த நார்த்தாமலை இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் முக்கியமாக மூணு இடங்களை வந்து நீங்கள் பார்த்துட்டு வரலாம். ஒன்று விஜயாலய சோழீஸ்வரம் அப்படிங்கிற அழைக்கப்படுற ஒரு சிவன் கோவில். இதோடவே சேர்த்து ஒரு மாரியம்மன் கோவிலும் சமணர்களால் கட்டப்பட்ட குடைவரை கோவில்களும் இந்த நார்த்தாமலையில் இருக்குது.
இந்த மூன்று கட்டட அமைப்புமே பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். ஏன்னா மூணுமே வந்து ஒரு மலை மாதிரியான அமைப்புக்கு மேலே தான் இருக்கும், கொஞ்சம் மலையேற்ற மாதிரி தான் இருக்கும். இதுலேயே ரொம்ப சிறப்பான ஒரு இடம்னா விஜயாலய சோழீஸ்வரம் சொல்லலாம். இடைக்கால சோழர்களான விஜயாலய சோழரால் கட்டப்பட்ட இந்த கோவில் பார்த்தீங்கன்னா சோழர்களுடைய கட்டடக்கலைக்கு ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கும். பார்க்கறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய நம்ம பிரகதீஸ்வரர் கோவில் மாதிரியான அமைப்பில் கூட இருக்கும்னு சொல்லலாம். இந்த கோவில் வந்து நிறைய சிற்பங்களோட, நிறைய அமைப்புகளோட, நிறைய விமானங்களோட ரொம்ப அழகாக மலை மேலே கட்டப்பட்ட ஒரு அமைப்பாக இருக்கும். இதோடவே சேர்த்து சமணர்களோட குகை கோவிலையும் நீங்கள் இங்கே பார்க்க முடியும். இந்த சிவன் கோவில் இந்தியாவிலேயே இருக்கக்கூடிய பழமையான ஒரு கற்கோவில்னு சொல்கிறாங்க. கோட்டைப்பட்டினம் மீன்பிடி துறைமுகம். கோட்டைப்பட்டினம் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டையிலிருந்து கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இந்த கோட்டைப்பட்டினம் பீச் அப்படிங்கிறது ரொம்பவே அழகான ஒரு பீச்சு. அதோடு சேர்த்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கிற முக்கியமான மீன்பிடி துறைமுகங்களில் கோட்டைப்பட்டினம் துறைமுகமும் ஒன்றா இருக்குது. நீங்கள் வந்து பீச்சோட சேர்த்து மீன் பிடிக்கிறதையும் பார்க்கணும், மீன் இறக்குமதி ஏற்றுமதி அந்த மாதிரியான விஷயங்களையும் பார்த்து ரசிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கன்ஃபார்மாக கோட்டைப்பட்டினம் சூஸ் பண்ணலாம். கோட்டைப்பட்டினத்தில் மீன்பிடி துறைமுகம் ரொம்பவே அழகாக இருக்கும். அதோட சேர்த்து கோட்டைப்பட்டினம் பீச்சையும் வந்து நீங்கள் என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். குமாரமலை முருகன் கோவில். குமாரமலை முருகன் கோவில் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டையிலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது. புதுக்கோட்டையிலிருந்து ரொம்பவே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு அழகான கோவில்னு சொல்லலாம். ரொம்பவே அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு இடம். இந்த கோவிலுமே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மலை மாதிரியான அமைப்பில் தான் இருக்கும். மலைக்கு ஏறி போகிறதுக்கு படிக்கட்டுகளும் இருக்கும். ரொம்ப பெரிய அளவில் இல்லைனாலும் சின்னதாக இருந்தாலும் இங்கேருந்து நீங்கள் புதுக்கோட்டை சிட்டியை பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். பெரிய பெரிய மலைகள்லாம் எங்களால் ஏற முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க ரொம்ப சின்ன மலையாக இருக்கக்கூடிய இந்த இடத்துக்கு கூட வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். குடுமியான் மலை. இந்த இடம் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டையிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் உங்களுக்கு இருக்குது. இந்த குடுமியான் மலை அப்படிங்கிறது ஒரு மலை மாதிரியான அமைப்பு. மலைக்கு மேலே வந்து உங்களுக்கு முருகன் கோவிலும் மலைக்கு கீழே சிவன் கோவிலும் இருக்கும். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லவர்களுடைய கட்டடக்கலைக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கும். சோழர்கள் பாண்டியர்கள் மட்டும் இல்லாமல் பல்லவர்களும் வந்து புதுக்கோட்டையை வந்து ஆட்சி செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது தான் இந்த குடுமியான் மலை கோவில். இந்த குடுமியான் மலை கோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே இருக்க சிவன் கோவிலில் பலதரப்பட்ட ஓவியங்களையும் பலதரப்பட்ட சிற்பங்களையும் நம்மளால் பார்க்க முடியும். இந்த கோவிலில் மட்டும் கிட்டத்தட்ட நூறுக்கும் மேலே உங்களுக்கு கல்வெட்டுக்கள் வந்து இருக்குது. அந்த கல்வெட்டுக்களில் என்ன பொறிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்நாடக சங்கீதத்தையும் நம்ம அந்த காலத்தில் இருந்த தமிழ்நாட்டில் இருந்த கிராமப்புற சங்கீதத்தை பற்றின பல குறிப்புகள் வந்து அந்த நூறு கல்வெட்டுகளில் வந்து இருக்கிறதா வந்து ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் சொல்லியிருக்காங்க. இந்த கோவிலுமே வந்து பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகான சிற்பக்கலைகள் நிறைஞ்ச ஒரு கோயிலாக கருதப்படுது.
தேனிமலை முருகன் கோவில். தேனிமலை முருகன் கோவில் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டையிலிருந்து இருபத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் டாப் வியூ. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு அருமையான கோவில் அப்படின்னு சொல்லலாம். சித்தர்கள் அதிகமாக வசிக்கிற ஒரு கோவில்னு சொல்கிறாங்க. சதுரகிரிக்கு அடுத்தபடியாக சித்தர்கள் நிறையா வசிக்கிற ஒரு கோவில்னு இந்த கோவிலை சொல்கிறாங்க. மலையேற்றம் பிடிக்கும் அப்படின்னா கன்ஃபார்மாக வந்து இந்த தேனிமலை முருகன் கோவிலுக்கு வந்துட்டு போகலாம். நீங்கள் பஸ்ஸில் தான் வரீங்க அப்படின்னா டைம் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. பேருந்து வசதி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் இந்த கோவிலுக்கு வர்றதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த இடம்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த இடங்கள்லாம் புதுக்கோட்டை மட்டும் இல்லாமல் திருச்சியிலிருந்துமே ரொம்பவே பக்கத்தில் தான் இருக்குன்னு சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல ஏதாவது நான் மிஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் நம்ம இன்னொரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். Thank you for வாட்சிங். Thank you.